சொன்னா ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட தான் சொன்னா, என் பிள்ளை சத்தியமா சொன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் பத்தாயிரம் வாக்கு தானே வந்திருக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை பதினஞ்சாயிரம் வாக்கு வரல, வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னா, அவன் தான் துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி. சிறையிலிருந்து வெளியே வந்தேன், என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமான் அண்ணன், நீ பழைய ஆளு கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போன் பண்ணி, தம்பி ஒரு ஐம்பதாயிரம் பணம் தான் குடுறா, அம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறாரு. சொகுசா வாழ்றான்றான். அவன் அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான். நான் சத்தியமா சொல்றேன், அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம். அப்படிப்பட்ட துரோகிகளை கடந்து போ, இக்னோர் பண்ணு, விடு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் அதை பத்தி பேசக்கூடாது, எப்போதும் பேசக்கூடாதுன்னாரு. ஆனால் இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சச்சிவான். டேய்.